உங்களுடைய கிரே ஹேர் முழுசையும் பிளாக்காக கவர் பண்ணால் இந்த ஹேர் டை நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பத்து கற்பூரவள்ளி இலை எடுத்துக்கோங்க, ஏழு எட்டு செம்பருத்தி இலை எடுத்துக்கலாம். அதே சமயத்தில் வந்துட்டு அஞ்சு சின்ன வெங்காயமும் எடுத்துக்கோங்க. இதை வந்து நல்லா வந்து நைஸாக அரைச்சிட்டு அதை வந்து வடிகட்டிக்கலாங்க. இப்போ வந்து ஒரு இரும்பு கடாய் எடுத்துக்கோங்க. அது கூட வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெரிய ஸ்பூனாக வந்து ஒரு ஸ்பூன் மட்டும் கரிசலாங்கண்ணி பவுட்ரு வந்து எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மட்டும் நெல்லிக்காய் பவுட்ரு எடுத்துக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ வந்து நம்ம லோ ஹீட்டில் வந்து ஒரு டென் மினிட்ஸ் அப்படி விட்டுட்டு அரை டம்ளராக வர வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணிவிட்டு நல்லா ஆறின பின்னாடி ஒரு மூடி போட்டு நல்லா எயிட் ஹவர்ஸ் அப்படி விட்டுருங்க. இப்போ எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா அயன் கண்டென்ட்டும் சேர்த்து இருக்கிறனால உங்களுக்கு நல்லாவே பிளாக்காக இருக்கும். இதை வந்து உங்களுடைய ஹேரை க்ளீனாக வச்சு நல்லா அப்ளை பண்ணிட்டு ஒன் ஹவர் கழிச்சு ஹேர் வாஷ் பண்ணி பாருங்கள். ஷாம்பு யூஸ் பண்ண வேணாம். இப்போ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் முடி முழுசும் நல்லாவே பிளாக்காக இருக்கும். இந்த ஹேர் டை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாதக்கணக்கில் கூட நல்லாவே இருக்கும்.